எல்லாரும் வண்டியில ஏறியாச்சா?
ஏறியாச்சுன்னு தான் நினைக்கேன்.
ஏம்மா அப்ப புறப்படலாமா? எனக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எத்தனை டிக்கெட்டுன்னு எண்ணிக்கிடுதேன், அப்புறம் மிஸ் ஆயிட போகுது. 1 2 3 4 5 6 7 பேரா?
ஏதே மேல 3 டிக்கெட் இருக்கு, மறந்துடாதீங்க.
ஆமா பாரு, என் பிள்ளையிலே நான் மறந்துட்டேன். என் பிள்ளை 2, உங்க பையன் 1 இருக்காம்ல. 7 8 9 10 பேரு.
இது மொத்தம் 11 பேரு, நீங்க உங்களை சேர்க்க மறந்துட்டீங்க.
என்னது? ஆமா 5 8, ஆமா 11 பேரு.
சரியா போச்சு போய். இவ என்னைக்கு எண்ணி முடிச்சு என்னைக்கு கிளம்ப?
கிளம்புவோம். எத்தனை பேர் வந்திருக்கோம்னு எண்ணிக்கிட்டோம்னா திரும்ப ஏறும்போது வசதியா இருக்கும்ல, அப்புறம் பேரை பார்த்துட்டு மறந்துட்டு வந்துருவோம்.
ஆமா, சின்ன பிள்ளை கூட்டு போறோம் பாத்தியா, கரெக்டா எண்ணிக்கோ. எட்டி லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியாட்டி?
ஆ எல்லாம் டிக்கில போட்டாச்சுக்கா.
எட்டி எலி எங்கிட்ட உட்காந்துருக்கா, ஆளே காணோம்.
முன்னாடி தாத்தா கூட உட்காந்தாச்சு ஜோடியா 2 பேரும். இன்னும் எலியாச்சு எங்களெல்லாம் கண்ணு தெரியலையோ? கரெக்டா முன்னாடி சீட்ல போய் உட்காந்துட்டியா 2 பேரும்.
ஏடி சும்மா இருடி கிறுக்கி. ஏடி எனக்கு பின்னாடி சீட்ல உட்கார முடியாது பாத்துக்கோ, தூக்கி தூக்கி போடும். அதான் முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டேன். தாத்தாக்கு வழி தெரியும்ல, அதான் அவரும் டிரைவர் கிட்ட உட்கார்ந்திருக்காரு. எங்க பார்க்கிங் பண்ணணும் எல்லாம் சொல்லுவார்ல, அதான்.
சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆண்டவனே, நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வீடு திரும்பணும்.
இம்மா எல்லாம் சரி பார்த்துட்டீங்களா? போவோமா? ஆ போலானே போலாம். ரைட் போட்டோம்.
இல்ல மேல உட்கார்ந்துட்டு போக சூப்பரா இருக்கலாம்ல, என்னவா காத்தடிக்கு பாரு.
இல்ல ஆமால.
ஏனே குளிச்சிட்டு குத்தாலத்துக்கு குளிச்சதுக்கு அப்புறம் பார்க்கு கூட்டு போவாங்களா? பார்க்ல போய் விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அதெல்லாம் கூட்டு போவாவ, இல்லைன்னா நான் ஒரு அழுவைய போட்டுருவோம்ல.
எல எல, அந்த தினேசு பையன் இருக்கான் தெரியுமா? அவன் ஒரு ஃபயர் கன் வாங்கிட்டு வந்தான் குத்தாலத்துல இருந்து.
அப்படியால? எனக்கு அந்த கடை வந்தா சொல்லு.
ஆ சரி.
எல மேல இருக்கிறதெல்லாம் சரி, பதனமா இருங்க, விழுந்து கிழுந்து தொலைஞ்சிடாதீங்க. உள்ள வாரியலா?
அதெல்லாம் வேண்டாமா, நாங்க சேஃபா தான் இருக்கோம்.
என்ன என்ன பார்த்து ஓட்டுங்க, ஸ்லோவா போங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. ஆ சரிம்மா. நேர மெயின் ஃபால்ஸ் தானே போனோம்? ஆமாண்ணே.
ஆனா மெயின் ஃபால்ஸ் போங்க, அங்க தண்ணி உள்ள நம்ம சித்தருவிக்கு போகணும். அப்படி இல்லைன்னா ஐந்தருவி, அப்படி வேற எங்கேயாவது போயிட்டு போலாமா?
அப்படியாம்மா? மெயின் ஃபால்ஸுக்குன்னு சொல்லி தான் காசு பேசிச்சு, கூட எடுத்து கூட்டு போனா எக்ஸ்ட்ரா காசு ஆகும், பரவாயில்லையா?
இல்ல சண்மு, நீ தானே இது?
யாரு இது? குருவி கூடாச்சியா?
இல்ல ஆமால, சின்ன வயசுல உன்னை பார்த்தது. ஒரு டவுசர் கூட உனக்கு இடுப்புல நிக்காது, உருவிக்கிட்டு அலையும், அங்க எங்க சுத்திக்கிட்டு கிடந்து. இது உன் காராலப்போ?
ஏச்சி நீங்களா? நான் உங்களை பார்க்கல பாருங்க. ஆமாச்சி, எப்படி இருக்கிய? நல்லா இருக்கியலா? எங்க அம்மா உங்களை பத்தி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. நீங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்க, வீட்டுல எல்லாம் என்ன நான் குழந்தை உண்டா இருக்கும்போது எல்லாம் ஆச்சி தான் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லுவாவோ.
ஆமால, உங்க அப்பா நல்ல மனுஷன் கேட்டியா? அவன மாதிரி தங்கமான குணம் ஊர்லயே பார்க்க முடியாது.
சரி ஆச்சி, அதை வேற ஞாபகப்படுத்தாதியா. ஒவ்வொரு போனதும் வீடு வீடு மாதிரியே இல்ல.
ஆமால, அந்த அவனுக்கு இப்படிலாம் சாவு வரக்கூடாது.
என்ன செய்ய ஆச்சி, விதி முடிஞ்சா போக வேண்டியதுதான்.
சரி கவலைப்படாதல, உன் பிள்ளைலாம் நல்லா இருக்கா வீட்டுல? அப்போ
நல்லா இருக்கும் ஆச்சி.
எத்தனை பிள்ளைகள் உனக்கு அப்போ?
ரெண்டு பிள்ளைங்க தான்.
எட்டி லட்டு கேட்டியா? ஆச்சிக்கு தெரிஞ்ச டிரைவரா.
ஏட்டி அதுக்கு என்ன?
சும்மாரு சும்மாரு, அப்ப நம்ம பேசி எல்லா பக்கமும் ஃப்ரீயாவே போயிட்டு வந்துடலாம். இல்ல கார் உன் காரான்னு கேட்டேன்.
இல்ல ஆச்சி, என் கார் இல்ல, முதலாளி காரு தான். அவரு சும்மா சும்மா இருக்குன்னு ஓட்ட கொடுப்பாரு. நானும் ஆஃபர் வந்தா பெட்ரோல் போட்டு ஓட்டிக்கிடுவேன். கொஞ்சம் காசு மட்டும் கொடுத்தா போதும்.
என்ன காசு இப்போ வாங்கிக்கிடுதீங்களா இல்ல ஊருக்கு போய் தரட்டுமா?
ஏம்மா சும்மா இருங்கம்மா, நான் வேற யாரோ நினைச்சேன். ஆச்சி கூட வந்திருக்கேன்னு நீங்க ஒன்னும் காசுலாம் ஒன்றும் தர வேண்டாம்.
சொன்னேன் பாத்தியா?
இவ்வளோ ஆமாப்ல.
இல்ல சும்மா இல்ல கிறுக்கு பையில சண்முகம், நீ ஏன் அடுத்த ஆள் வண்டி ஓட்டிக்கிட்டு கிடக்க? காசை வாங்கிக்கோ.
அதெல்லாம் வேண்டாம் ஆச்சி. சரி வேணா அந்த பெட்ரோலுக்கு மட்டும் காசு கொடுங்க, வேற எதுவும் வேண்டாம்.
சரில சரி, நான் அடுத்த வீட்டுக்கு வாரேன்னு என்னைக்காவது ஒரு நாள் சும்மா இருக்கும்போது. இப்ப எங்க இருக்க? அந்த மேல தெருல தானே?
ஆமாச்சி, எங்க அப்பா இருந்தாருல, அதே வீட்டுல தான், மேல தெருல தான் இருக்கேன்.
சரில. ஏம்மா இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும்ல, வெயிட் பண்ணு. எம்மா எம்மா.
என்னல ஏன் மூஞ்சி இப்படி போகுது?
எம்மா சுத்தி வர்ற மாதிரி இருக்கு.
இல்ல எருமை, உன்னோட வீட்டுல வச்சு கிளம்பும் போதே எல்லாம் போயிட்டு வந்துருணும்லா.
சாய் என்ன சாய் உங்களுக்குலாம் வராதோ? பாரும்மா எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்காவோ. நான் கீழே வந்து உட்கார்ந்துக்கிடுவேன்.
இல்ல இங்க வந்தேன்னா தோலை உரிச்சிருவே நீ. ஏம்மா பிள்ளைய ஏசாதியம்மா, இருங்க, அந்த ஓரமா நிப்பாட்டுதேன், அங்க போயிட்டு வரட்டும். ஆ சரிண்ணே.
எப்பா குத்தாலத்துக்குள்ள வந்ததும் காத்து சிலு சிலுன்னு வீசுது. ஆமாத்தே, உங்களுக்கு ஒத்துக்கிடுமா? அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.